கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு தீரக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு ஏழரை சனியில் என்ன ஆயிடுச்சுன்னா, கணவன் மனைவி தகராறு பிரச்சனை, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பெருசாக்கி இப்போ நீங்கள் கோர்ட்டு கேஸு டைவர்ஸு, குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டாங்க, என் கணவர் குழந்தைய கொடுக்க மாட்டாரு, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரக்கூடிய நேரம். பேசுனீங்க செஞ்சீங்கன்னா அது தீர்வு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். உங்களுக்கு நேரம் சரியில்லாதனால நீங்கள் சொல்கிறக்கூடிய விஷயங்களை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்களே எங்கேயாவது ஒரு யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு பேசுனீங்கன்னா கூட, நீ இதெல்லாம் சொல்லாதம்மா, இதெல்லாம் செய்யாதீங்க சார், அதெல்லாம் நடக்காது சார்னு சொல்லுவாங்க. அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அதை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நேரம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய பெண் நல்ல வசதியாக, வரக்கூடிய வரன் நல்ல வசதியாக, நல்லா பேர் புகழோட நல்லா சம்பாதிக்கக்கூடிய வரன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய